அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் மா தமிழ்ச்செல்வி. சென்ற வகுப்புல காடுகான் கதை பற்றி பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த வகுப்புல அடைக்கலக்காதையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அடைக்கலக்காதை கொலைக்களக்காதை இடம்பெறுகிறது. கோவலன் கொலையுண்ணப்படுவதற்கு முன்பு கோவலனின் நற்பண்புகள் பற்றி எடுத்துரைப்பதற்காக அமைக்கப்பட்டது போன்ற ஒரு தோரணை இதில் வெளிப்படுகிறது. ஏனென்றால் அடைக்கலக்காதையில் பெரும்பான்மை கோவலனின் நற்பண்புகளும் மாதவியினுடைய நிலையும் அடைக்கல பொருளின் மேன்மையும் எடுத்துச் சொல்லப்படுகிறது. அந்த வகையில் அடைக்கலக்காதையில் என்னென்ன செய்திகள் இடம்பெறுது அப்படின்றத நம்ம இந்த வகுப்புல பார்ப்போம். முதலாவதாக மதுரை நகரை பற்றின சிறப்பு சொல்லப்படுகிறது. மதுரையில நல்ல நிலவளமும் நல்ல நீர்வளமும் நல்ல நீதி உடைய அரசனும் ஆட்சி செய்கின்ற மதுரை மூதூர். இந்த ஊரை நெருங்கி கோவலன், கண்ணகி, கவுந்தியடிகள் மூன்று பேரும் ஆஹ் நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க. வர்ற பாதையில மாடல மறையோனை சந்திக்கிறாங்க. மாடல மறையோன் அந்த வழியாக ஆஹ் மதுரையின் புறஞ்சேரியில ஆஹ் தங்கி இருந்த கோவலன், கண்ணகி, கவுந்தியடிகள் இருந்த இடத்துக்கு மாடலன் மறையோன் வர்றாரு. ஆஹ் மாடல மறையோன் என்பவர் ஏற்கனவே நம்ம காடுகான் காதையிலையும் இவரை பார்த்திருக்கோம். ஆஹ் இவருடைய கூற்றின் வாயிலாக தான் ஆஹ் கோவலனுடைய நிலைப்பாடு அங்கேயும் சொல்லப்பட்டது. அதே பாத்திரத்தை கொண்டு இளங்கோவடிகள் ஆஹ் இந்த அடைக்கல காதையிலையுமே கூட ஆஹ் கோவலனுடைய நற்பண்புகளை ஆஹ் எடுத்து சொல்றதுக்கு இளங்கோவடிகள் மாடல மறையோன ஒரு ஆஹ் கருவியாக பயன்படுத்தி இருக்கிறார் என்று நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அந்த வகையில மாடல மறையோன் இவர்களை தலைச்சங்காலத்து ஆஹ் மாடலமறையன் என்று அழைக்கப்படுகின்ற இவர் வந்து ஆஹ் அகத்தியர் இருந்து வாழ்ந்த பொதிய மலையில போய் அதிலிருந்து அங்க தமிழ் கற்று அதன் பின்பு குமரி வரை சென்று நீராடிவிட்டு மீண்டும் தன்னுடைய சொந்த ஊரான மதுரைக்கு நோக்கி தன்னுடைய உறவுகளோடு இருப்பதற்காக வருவதாகவும் அங்குதான் கோவலன் கண்ணகி கவுந்தியடிகளை சந்திப்பதாகவும் இந்த அடைக்கலக்காதையின் முன்பகுதியில் எடுத்துச் சொல்லப்படுகிறது. அப்படி அவன் கோவலனை சந்தித்த பொழுது கோவலனுடைய சிறப்பு அம்சங்களை எல்லாம் எடுத்துரைக்கின்றான். அந்த நிலையில இவனை பார்க்கும்போது கவுந்தியடிகள் அறியாமாறு கோவலனுடைய பழைய வாழ்க்கையை பற்றி இவன் எடு யோசிக்கிறான். யாரு? மாடல மறையோன் கோவலனுடைய பழைய வாழ்க்கைய சிந்திச்சு பார்க்கிறான். ஏன் அப்படின்னா மாதவியும் மாதவிக்கு பிறந்த மணிமேகலையும் என்ன ஆனாங்க அப்படின்ற செய்தி விடுபட்டு போயிடக்கூடாதுன்றதுனால இளங்கோவடிகள் இந்த இடத்துல இந்த செய்தியை வைக்கிறாரு. ஆஹ் கோவலன் கிட்ட மாடலமறையன் சொல்றாரு, ஆஹ் நீ வருத்தப்பட வேண்டாம், உன்னுடைய பலவீனம் உன்னை பார்த்தா அவ ரொம்ப துக்கத்துல இருக்கிற மாதிரி, உனக்கு நான் வந்து ஏற்கனவே மாதவியை பார்த்துட்டு வந்தேன், நீ முன்பு என்ன செஞ்சேன்னு தெரியுமா? மாதவி ஆடல் கலையில் வல்ல அந்த ஆஹ் தலைச்செங்கோல் பட்டம் பெற்ற அந்த பெண்மணி உனக்கு உகந்தவ, அவளுடைய அவளுக்கு ஒரு பெண் மகவு பிறந்துச்சு, அந்த பெண் மகவுக்கு பெயர் சூட்ட விழா நீ ரொம்ப சிறப்பாக கொண்டாடின. அந்த விழாவை கூட அவங்க அம்மா சித்ராபதி மற்றும் கணிகையர் குலமெல்லாம் கூடி அந்த குழந்தைக்கு அழகான பேர் வைக்கணும்னு ஏற்பாடு பண்ணி நீ ரொம்ப அந்த விழாவை சிறப்பாக கொண்டாடிட்டு இருந்த நேரத்துல நீ அந்த பெயரை சூட்டுறதுக்கு ஒரு தேர்வு செஞ்ச பத்தியா, அந்த நிகழ்வு ரொம்ப ரொம்ப அருமையானது. ஏன்னா உன்னுடைய முன்னோர் ஒரு நாள் வந்து ஆஹ் மரக்களத்துல நடுக்கடலுக்குள்ள போயிட்டு இருக்கிற போது அவரு மரக்களம் உடஞ்சு நடுக்கடலுக்கு தச்சு தத்தளிச்சுக்கிட்டு இருந்ததும் அந்த நேரம் பார்த்து அங்கிருந்த ஒரு தெய்வம் வந்து பெண் தெய்வம் அவர்களை காப்பாற்றினதாகவும், அந்த பெண் தெய்வம் நான் இந்த தீவுல இருக்கக்கூடிய மணிமேகலா தெய்வம்னு சொன்னதாகவும், அந்த தெய்வத்தை தான் நீங்க குலதெய்வமா வழிபடுறதாகவும், அந்த தெய்வத்தின் பெயரையே தன்னுடைய மகளுக்கு மணிமேகலைன்னு பெயர் சூட்டணும்னு நீ சொன்னதுனால அந்த கணிகையரெல்லாம் அந்த குழந்தைக்கு உனக்கும் மாதவிக்கும் பிறந்த குழந்தைக்கு மணிமேகலை என்று பெயர் சூட்டினார்கள் என்ற நிகழ்வை முன் நிகழ்வை இந்த இடத்துல ஞாபகப்படுத்துறாரு மாடலமறையோன் கோவலன் இடத்துல. அது மட்டும் இல்லாம இது ஒரு விஷயம் கோவலனுடைய நற்பண்புக்கு. அடுத்து ஒரு மூன்று முக்கியமான நல்ல செய்திகளை வந்து மாடலமறையன் கோவலனுடைய நற்பண்புகளாக எடுத்துரைக்கிறார். ஒண்ணு அந்த கருணை மறவன். ஏ இதுல என்ன செய்தி சொல்றாங்கன்னா, ஒரு சமயத்துல அந்த ஊர்ல வந்து ஒரு ஆஹ் தெருவுல போய்கிட்டு இருக்கிறாங்க. போகும்போது ஒரு யானை ஒரு பாகன் வந்துட்டு இருக்காங்க. திடீர்னு அந்த யானைக்கு வந்து மதம் பிடிச்சிருது. அது போற வர்றவங்களெல்லாம் முட்டை போகுது, தாக்க போகுது. அந்த சமயம் எல்லாரும் தப்பிச்சு அங்கிட்டு இங்கிட்டு ஓடுறாங்க. ஆஹ் அந்த நேரம் அந்த வழியா வந்துட்டு இருந்த ஒரு முதியவர், நரைத்து ஆஹ் கூன் உளுந்த முதுமையான உடலை கொண்ட ஒருத்தர் வர்றாரு. அவரு அவருக்கு போக தெரியல விலகி. அப்போ யானை அவர் துதிக்கையால தூக்கிடுச்சு. தூக்குன உடனே நீ என்ன செஞ்ச தெரியுமா, அந்த நேரம் டக்குன்னு போய் வேகமா அந்த முதியவரை விலக்கி விட்டுட்டு நீ அதனுடைய துதிக்கையில ஏறி அதனுடைய மதத்தை அடக்கிய சிறப்புக்குரியவன். அத்தகைய ஒரு உயிரினை ஒரு வயதானவரை காப்பாற்றுகின்ற அளவுக்கு இரக்க கணம் குணமுடையவன். அந்த நற்பண்புதான் உன்னை கருணை மறவன் என்று எல்லோராலும் புகழப்பட செய்கின்றது அப்படின்ற ஒரு நற்பண்பையும் சொல்லி, அடுத்ததாக ஆஹ் கோவலனுக்குரிய மிக அருமையான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, நல்ல குணத்தை எடுத்து சொல்றாருன்னா, ரெண்டாவதா ஆஹ் செல்லா செல்வன் அப்படின்ற ஒரு அடைமொழியை கொடுத்து அதுக்கு ஒரு நிகழ்ச்சியையும் ஞாபகப்படுத்துறாரு மாடலமறையன். அது என்னன்னா, ஒரு சமயம் வந்து ஒரு அந்தணர் வீடு இருக்கு. அங்க வந்து ஒரு அவங்க குழந்தைய வச்சிருக்காங்க. அந்த குழந்தையும் அந்த அந்தணருடைய ஒரு முனிவர், முனிவருடைய மனைவி, குழந்தை இருக்காங்க. ஆஹ் குழந்தைக்கு அவங்க ஒரு கீரி புள்ள வேற வளர்க்குறாங்க. அங்க வந்து ரெண்டு குழந்தைக்கு அவர் வெளியில போயிட்டாரு. அந்த பெண்மணி வந்து குழந்தைய பாதுகாத்துக்க சொல்லிட்டு கீரி பிள்ளைகிட்ட சொல்லிட்டு அந்த அம்மா வந்து தண்ணி எடுக்கிறதுக்கு போயிட்டாங்க. அப்ப திரும்பி வர்றாங்க தண்ணி குடம் எடுத்துக்கிட்டு. அப்ப பார்த்தா வாயில்ல அந்த கீரி புள்ள வாயில ரத்தமா வச்சுட்டு அப்படின்னு நிக்கிறத பார்த்தோன்னே இந்த அம்மாவுக்கு பதறிடுது. ஐயோ நம்ம குழந்தை இந்த கீரி ஏதோ செஞ்சிருச்சு போல அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் உணர்ச்சி வசப்பட்டு அந்த கீரி மேல தான் கொண்டு வந்த குடத்தை போட்டு உடைச்சு அந்த கீரியை வந்து கொன்னுடுது. அப்போ அவ அவ கொன்னுட்டு ட தடன்னு உள்ள போறா. உள்ள போய் பார்த்தா குழந்தை அப்படியே அமைதியா தொட்டில தூங்கிக்கிட்டு இருக்கு. அப்பதான் அவளுக்கு தவற உணர்ற, ஐயோ நம்ம குழந்தைய பா இது பண்ணிடுச்சுன்னு நினைச்சு நம்ம இதை கொன்னுட்டோமே அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க நேரம் அவளுடைய கணவன் உள்ள வர்றாரு. உள்ள வந்தோடனே அவருக்கு ரொம்ப ஆஹ் ஒரு மாதிரி பயன், ஒரு மாதிரி சங்கட்டமாயிருது. உடனே அவங்க வந்து சாபம் கொடுத்தாரு. ஏன்னா முனிவர்களுக்கே படக்கு படக்குன்னு சாபம் கொடுக்கறது உண்டு இல்லையா? அப்ப வந்து நீ முன்பின் யோசிக்காம இப்படி செஞ்சுட்டையே, எவ்வளவு பெரிய தவறு, ஒரு உயிரினத்தை அழிச்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்துறாரு. ஆஹ் அந்த அப்ப சாபத்தை வந்து நீ என் கூட இருக்கக்கூடாது, உனக்கு வந்து ஆஹ் எந்த தான தர்மங்கள் செய்யக்கூடிய எந்த நற்பலனும் உனக்கு கிடைக்காதுன்னு கொடுத்துட்றாரு. உடனே இவங்களுக்கு ரொம்ப வருத்தமாகும். அவர் கோவிச்சுட்டு அப்படியே போயிடுறாரு. போனோடனே இந்த அம்மாவும் பின்னாடியே போறாங்க. போகும் பொழுது பாத்தீங்கன்னா அவரு அதுக்கு சட்டம் செய்யாம ஒரு சீட்ல பேசக்கூட இல்லை அந்த இந்த அம்மா கூட. அப்ப பேசாம ஒரு சீட்ல ஒண்ணு எழுதி கொடுத்துட்டு இந்த இதை போய் இந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு ஆஹ் ஞானம் சான்றோர்கள்ட்ட இதை போய் காட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. இவங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. அந்த சீட்டை வச்சுட்டு ஒவ்வொரு இடமா ஒவ்வொரு ஊரா ஒவ்வொரு தெருவா போய் போய் ஒவ்வொருத்தட்டியா கேட்கறாங்க. யாருக்குமே பதில் இல்லை. அந்த சமயம் தான் கோவலனை பாக்குறாங்க. கோவலன் வந்து அதை வாங்கி படிச்சு பார்த்தா, நீ வந்து இந்த கொலை பழிக்கும் இந்த பாவத்துக்கும் ஆஹ் பரிகாரம் தேடணும்னா நிறைய பேருக்கு தான தர்மம் செய்யணும் அப்படின்னு சொல்லி அதுல எழுதியிருக்கு அப்படின்னு சொன்னோடனே, அப்ப அதுக்கு அவகிட்ட பொருள் இல்லை. பொருள் இல்லைன்றதுனால அந்த பெண்மணி வந்து என்ன செய்யறதுன்னு திகைச்சு நிக்கிறா. அப்ப வந்து கோவலன் அந்த சமயத்துல ரொம்ப மிகுந்த செல்வந்தன். அவங்க குடும்பமே செல்வமா செல்வாக்கான குடும்பம் இல்லையா? அப்ப அந்த சமயம் நிறைய செல்வத்தை அந்த பெண்மணிக்கு கொடுத்து தான தர்மம் பண்ணி அவங்களுடைய பாவத்தையும் பழியையும் தீர்த்து கொள்ளுமாறு செய்தான் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியை, நடந்த நிகழ்ச்சியை சொல்லி இது வந்து கோவலன் வந்து எவ்வளவு பெரிய செல்வந்தன், எல்லாருக்கும் இல்லாதவங்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய செல்லா செல்வன் அப்படின்ற உயர்ந்த அடைமொழி பண்பையும் எடுத்து சொல்கின்றார். இதே மாதிரி இன்னொரு இடத்துலயும் மூன்றாவதா ஒரு சொல்ற, இந்த கோவலனுக்கு இல்லோர் செம்மல் அப்படின்ற ஒரு அடைமொழி இருக்குன்றதை நினைவுபடுத்துற மாடல மறையோன். ஏன்னா இந்த இடத்துல ஆஹ் ஒரு பெண்மணி இருக்கிறாங்க. அவங்க வந்து இளிமகள் ஒருவளுக்கு ஈடாக நல்ல உயிரை கொடுக்கு. அவளுக்கு வந்து ஒரு நோய் இருக்கு, அந்த மாதிரி இருக்கவும் அந்த பெண்மணியை வந்து ஆஹ் ஒருத்தர் அடிச்சு அவங்க கண்ணு முன்னாடி அடிச்சு கொண்டு ஒடிந்து போனதுனால நொடிந்து போனாலப்பா. அப்ப வந்து அந்த திக்கற்ற அந்த பெண்மணிக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாம கோவலன் இருந்த தாய்க்கும் மற்றும் அவருடைய தந்தைக்கும் சார்ந்த கிடந்த சுற்றத்தவருக்கும் எல்லாருக்கும் சேர்ந்து ஆஹ் நிறைய பொருள் உதவி செஞ்சு அந்த பெண்மணியினுடைய துயரத்தை ஆஹ் தன்னுடைய உயிரை கொண்டு, அதாவது நீ அந்த பூதம்னு சொல்லுவாங்க, அந்த பூதம் வந்து நீ எப்படின்னாலும் உன்னை தான் எடுத்துருவே அப்படின்னு சொன்னா, இல்ல இல்ல அவங்கள கொன்றாத, என்னுடைய உயிரை எடுத்துக்கிட்டு அவங்கள விட்டுரு அந்த குழந்தைய அப்படின்ற மாதிரி சொன்னதுனால ஆஹ் அவன் வந்து அப்படி ஒரு இல்லாதவங்களுக்கு உதவி செஞ்சு அவங்கள காப்பாற்றுனதுனால இந்த கோவலனுக்கு இல்லோர் செம்மல் என்ற ஒரு சிறப்பு பெயரும் கிடைத்தது என்று கோவலனுடைய நற்பண்பு. மீண்டும் சொல்றேமா, பின்னாடி கொலைக்களக்காதையில கோவலன் கொலை பண்ணப்படுகிறான் என்பதை முன்னாடியே சொல்வதற்கு முன்பு அவனுடைய நற்பண்புகளை சொல்லணும்னு சொல்லிட்டு இளங்கோவடிகள் மிக அருமையாக மாடலன் மறையோன் வழியாக அவனுடைய கூற்று வாயிலாக இவ்வளவு பெரிய நல்ல பண்புகளை, கோவலனுடைய பண்புகளை எடுத்து சொல்லியிருக்காரு. இந்த நிலைக்கு என்ன காரணம்னு யோசிக்கிறான். இவன் வந்து தீவினை பயன்தான் இதுக்கு காரணம்ன்றத மாடல மறையனும் சொல்றான், ஆஹ் கோவலனும் அதை ஏற்றுக்கொள்கின்றான். அது மட்டும் இல்லாம அந்த நேரம் வந்து மாடல மறையன்ட்டு இப்ப கோவலன் ஒரு கனவு கண்டேன்னு சொல்றான். என்ன கனவுனா, ஆஹ் என்னுடைய என் கூட இருக்கிற ஒரு பெண்ணை வந்து ஒருத்தர் உம் அந்த ரொம்ப துயரத்துல இருக்கிறா, ஒரு எரும மாட்டு மேல இது வர்றாங்க, அதே மாதிரி என்னுடைய ஆடையெல்லாம் யாரோ களைஞ்சிட்டு பன்றி மேல என்னை ஏத்துறாங்க, மாதவி தன்னுடைய மகளை வந்து ஒரு புத்த துறவியாக மாத்துறா, இப்படிலாம் நான் கனவு கண்டேன், எனக்கு இது கொஞ்சம் வருத்தமா இருக்கு, பயமா இருக்கு, இதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்ற மாதிரி தன்னுடைய கனவு நிலைப்பாட்டை மாடலமறையன்ட்ட சொல்றான். அப்போ வந்து கோவலன் இது மாடலமறையன் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் நடக்காது, நல்லதே நடக்கும், நீ வருத்தப்படாத அப்படின்னு சொல்றான். இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற போதே அவங்க பேசிட்டு இருக்கிற போது நகர்ந்து போயிட்டு இருக்கும்போது அந்த பக்கமா இருந்து மாதரின்ற ஒரு பொண்ணு ஆஹ் இசக்கின்ற ஒரு பெண்மணிக்கு ஒரு சாமி, இசக்கி தெய்வம், ஒரு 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 சிறு தெய்வ வழிபாடு அந்த பெண்மணிக்கு, இந்த ஆயர்குல பெண்ணுன்றதுனால அவ தன்னுடைய அஹ் பூஜை புனஸ்காரங்களை அவங்களுக்கு படையல் செஞ்சுட்டு அந்த பக்கமா வர்றா. அதை பார்த்த கவுந்தியடிகள் இந்த பொண்ணை கூப்பிட்டு, எம்மா இங்க வாமா, அவங்க வந்து ஒரு மூதாட்டி, ஒரு வயதானவங்க, அவங்கள கூப்பிட்டு எம்மா இங்க வாங்களேன், இவங்க ரெண்டு பேரும் மதுரை நகரை நோக்கி வந்திருக்காங்க, நம்ம மதுரைக்கு உள்ள உள்ள போயிட்டோம்னா இவங்க குலத்தை சார்ந்த வணிகர் கோயிலாம் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்க இவங்களை கூட்டிட்டு போய் நல்லா கவனிச்சுக்கிடுவாங்க, ஆனா அது வரைக்கும் நான் உங்ககிட்ட இந்த பொருளை இவங்க ரெண்டு பேரையும் அடைக்கலமா கொடுக்கணும்னு நினைக்கிறேன், ஆஹ் அதனால இவளை வந்து நீ பத்திரமா பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடைக்கலம் கொடுக்கறனுடைய தேவையையும் அடைக்கல பொருளுடைய முக்கியத்துவத்தையும் அதன் பயனையும் வந்து ரொம்ப அருமையா அந்த மாதரி கிட்ட சொல்லி, ஏன்னா யாருகிட்ட கொடுக்குறோம் யாருகிட்ட ஒப்படைக்கிறோன்றதும் ஒரு முக்கியமான விஷயம். அப்போ மாதரி எவ்வளவு சான்றாண்மை மிக்கவள், பொறுப்புடையவள் என்பதையும் எடுத்து சொல்லி, இவ எப்படிப்பட்டவ அப்படின்னா யாரு, கண்ணகி செல்வ மகள், இவள் கணவனின் தந்தையின் பெயர் கேட்ட அளவுல நகரத்துல இருந்தெல்லாம் வந்து பாத்துருவாங்க, அதனால இவளை நீ ரொம்ப பத்திரமா பாத்துக்கணும்னு சொல்லிட்டு அந்த அடைக்கல பொருளுடைய மேன்மையை எடுத்து சொல்றா. அது மட்டும் இல்லாம வீட்டுக்கு கூட்டிட்டு போய் இந்த மூ ரொம்ப நாளா நடந்து நடந்து அவ ரொம்ப அஹ் களைப்பா இருக்கிறா, வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அவளுக்கு வந்து நீராட செய்து புதிய ஆடைகளை கொடுத்து ஆஹ் தலை நீரா நன்னீர் பெய்து ஆஹ் எண்ணெய் தேய்க்கிறது எல்லாம் கொடுத்து நறுமண பொருள் கொடுத்து அவளை பத்திரமா பாத்துக்கணும்னு சொல்லிட்டு அடைக்கல பொருளை கொடுத்து அனுப்புறாங்க. இப்ப இவ்வாறு தன்னுடைய ஆஹ் அடைக்கல பொருளினுடைய மேன்மையும் கோவலனுடைய சிறப்பு பண்புகளையும் எடுத்துச் சொல்வதுதான் இந்த அடக்க அடைக்கலக்காதையினுடைய மைய கருத்தாக இருக்கிறது என்பதை இந்த வகுப்பில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி, வணக்கம்.